அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பிறந்திருக்கிறது. அதுவும் எப்படி பிரதோஷத்தோடையே பிறந்திருக்கிறது. சோமவார பிரதோஷம், திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மகனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து. இனி எல்லா பக்கமும் திருமண பக்கமெல்லாம் ஐயப்பன் தான். ஒரு மூணு மாசத்துக்கு இனிமேல் தலைவர் ஆட்சி தான். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு. ரொம்ப சந்தோஷம். நம்ம கிட்ட வந்து ஐயப்பனுடைய விக்கிரகம் இருக்கிறது. படி, விளக்கு, முழு செட்டு வந்து நம்ம கிட்ட இருக்கு. யாராவது கன்னி பூஜை வைக்கிறீங்க, இல்லை அன்னதானம் பண்றீங்க, சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், படி பூஜை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த வித கட்டணமும் இல்லாம நம்ம கிட்ட வந்து எடுத்துக்கலாம். பொறுப்பா எடுத்து கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து கொடுத்துடணும். சுவாமியோடைய விக்கிரகம் போன முறை சபரிமலை போய் வரும் பொழுது நமக்கு கிடைத்தது. அதனால சுவாமியோட விக்கிரகம் கொடுக்குறோம், படி கொடுக்குறோம், விளக்கு கொடுக்குறோம். எல்லாத்தையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு, குருசாமி வேணும்னாலும் குருசாமி இருக்கிறாரு, அவரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து பத்திரமா விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சபரிமலைக்கு மாலை அணியக்கூடியவங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே போய் மாலை அணியலாம். கன்னிமூல கணபதி கிட்ட மாலை அணிவது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் நேரடியாக ஐயப்பன் கோயிலே போய் மாலை போடுறீங்க. ஆனா கன்னிமூல கணபதி கிட்ட தான் மாலை போடணும். கணபதி பகவான்கிட்ட தான் மாலை இடுவது, மாலை போடுவது சிறப்பு. ஸோ நீங்க பார்க்க போறது ஐயனை. ஸோ நீங்க ஐயனை காணும் பொழுது அந்த மகிழ்ச்சி பேரானந்தமாக இருப்பதற்கு நீங்க வந்து விரதத்தை சரியாக விரதம் இருங்கள். வர வர இது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை, நீ எல்லாமே தப்பு இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கு. எவ்வளவு கடுமையாக விரதம் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஐயப்பன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான். ஆனந்த ஜோதியாக, ஆனந்த சொரூபமாக அந்த பார்த்த சாரதியின் மகன் உங்கள் கண் முன்னாடி நிற்க வேண்டுமானால் நீங்கள் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். போகும் பொழுது நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யுங்க. வாங்க, பிரதோஷ வழிபாடோட திதி யோக கரணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. அதிகாலை நாலு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. அதிகாலை ஒன்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் பிரீத்தி, அதன் பின்பு ஆயுஷ்மான். பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன். அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான் naamayogam. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகி கேது. அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு இரவு ஏழு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். வாங்க அன்பர்களே, பிரதோஷ வழிபாடு திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம், கார்த்திகை மாதம் முதல் நாள். அதனால இரண்டுமே சிறப்பு, இரண்டுமே அன்னதானம் செய்ய வேண்டியதுதான். தமிழ் மாதம் முதல் நாள்ல அன்னதானம் செய்ய வேண்டும். அதுவும் கார்த்திகை மாதம் துவங்கி இருக்கிறது. திங்கட்கிழமை பிரதோஷத்துடன் துவங்கி இருக்கிறது. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நீங்கள் தேன் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, பில்வம் வாங்கி கொடுங்க, கனிகள் வாங்கி கொடுங்க. உங்களால் வீட்டில் என்ன சமைக்க முடியுமோ சின்னதாக சமைச்சு எடுத்துகிட்டு போய் கோயிலில் ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு சுவாமி முன்னாடி வச்சுட்டு அங்கே வரவங்களுக்கு பத்து பேர்த்துக்கு கொடுங்க. நல்லா உளுந்து வடை சுடுவீங்களா? ஒரு ஐம்பது வடையை சுட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. பருப்பு வடை சுடுவீங்களா? பாயாசம் வைப்பீங்களா? நல்லபடியாக கொண்டே கோயிலில் கொண்டு போய் பத்து பேர்த்துக்கு சாப்பிட கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அன்னதானம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நாளை தவறு விட்டு விடாதீர்கள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு அதிசார பயிற்சியாக கடகத்தில் உச்சம், கேது சிம்மத்தில், புதன் சுக்கிரன் சந்திரன் மூணு பேருமே துலாம்ல, சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஏன்னா கார்த்திகை மாசம் ஐப்பசி நிறைவு பெற்று கார்த்திகை முதல் நாள் இல்லையா? சூரியன் செவ்வாய் சேர்க்கை எங்க அப்படின்னா விருச்சகத்துல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.